அவர் வெளிப்படுத்தினார். மனிதன் எதையெல்லாம் ஆசையாக மேற்கொள்கிறான், அது இரண்டு நிலையிலே மணிவாசகருக்கு கிடைத்த அந்த ஆசைகள், அவர் ஆசைப்பட்டது எது, இதுதான் இந்த ஆசை பத்து பாடல்களுடைய சூட்சமங்கள். நாம் அதை ஓதும் பொழுது அவர் என்னவெல்லாம் ஆசைப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து தெளிவோம். திருச்சிற்றம்பலம். கருட கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி என்னோ,
பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ.
இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவோம்.
அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த
குப்பாயம் புகு இருக்க இல்லை கூவி கொள்ளாய் கோவேயோ.
எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என் ஆரமுதேவோ.
அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அப்பா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
சீவாந்து ஈ மொய்த்து அழுக்கோடு திரியும் சிறிகுடல் இது சிதைய
கூவாய் கோவே கூத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே.
தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிதன் முகம் நோக்கி
ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
ஆ என்ன கண்டாய் அம்மானே.
ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
ஆவா என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அலி பொன்னகத்து புறந்தோல் மூடி அடியே முடையாக்கை.
ஐயா, ஒரு பாட்டு, ஒரு பாட்டு விடு.
மிடைந்து எலும்பு ஊத்தை மிக்கு அழுக்குரல் விரலி நடைக்கூடம்.
தொடர்ந்திணை கைய துய உருகின்றேன் தோற்றம் எம்பெருமானே.
உடைந்து நைந்து உருகி உன் ஒளி நோக்கி உன் திருமலர் பாதம்.
அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அடைந்து நின்றுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அடைந்து நின்றுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அடைந்து நின்றுவான் ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அடைந்து நின்றுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அரி பொன்னகத்து புறந்தோல் மூடி அடியே முடையாக்கை.
புளியம்பழமொத்திருந்தேன் இருந்தம் விடையாய் கொடியானே.
எலி வந்தென்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதேவோ.
அடியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அலியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அடியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அலியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அடியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அலியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே.
அடியேன் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
இயைத்தேன் நாயேன் இனி இங்கு இருக்கில்லேன் இவ்வாழ்க்கை.
வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே.
முத்தா உந்தன் முகமொழி நோக்கி முறுவல் நகைக்கான.
அத்தாசார ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
முத்தா உந்தன் முகமொழி நோக்கி முறுவல் நகைக்கான.
அத்தாசார ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. அடியார் கூட்டம்
அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
படிதானில்லா பரம்பரனே பழ அடியார் கூட்டம்.
அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
வெஞ்சேலனைய கண்ணாத்தம் வெகுளி வலையில் அகப்பட்டேன்.
நஞ்சேன் நானே ஞான சுடரே நானோ துணை காணே.
பஞ்சேரடியார் பாகத்து ஒருவா பவள திருவாயார்.
அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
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 கண்டாய் அம்மானே.
கண்டாய் அம்மானே.
திருச்சிற்றம்பலம். சிறப்பு. இந்த ஒரு பதிகம் சேர்ந்து ஓதிடலாம்.